EyeTamil டிவியின் ட்ராவல் வித் cinema நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்துல நம்ம விஷாலுடைய நடிப்புல உருவாகியிருந்த மதகஜ ராஜா திரைப்படம் திரைக்கு வந்திருந்தது. வெற்றி பெற்ற ஒரு திரைப்படமா மாறியிருந்தது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து நம்முடைய விஷால் அவருடைய முப்பத்தி ஐந்தாவது திரைப்படத்தில் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து விஷால் அவருடைய முப்பத்தி ஐந்தாவது திரைப்படத்துல வந்து நடிக்க இருக்காரு. அந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பெல்லாம் இன்றைய தினம் வந்து பூஜையோட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யார் இசையமைக்கிறானா நம்முடைய ஜி வி பிரகாஷ்குமார் வந்து இசையமைக்கிறாரு. அதாவது மார்க் ஆண்டனி திரைப்படத்துக்கு அடுத்து நம்ம ஜி வி பிரகாஷ்குமார் விஷாலுடைய திரைப்படத்துக்கு இசையமைக்கிறது இது இரண்டாவது முறை அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இவருடைய திரைப்படத்தை இந்த முப்பத்தைந்தாவது திரைப்படத்தை யார் இயக்குறாங்கன்னா ரவி அரசு தான் அந்த படத்தை வந்து இயக்குறாரு. இந்த திரைப்படத்தை வந்து ஆர் பி சௌத்ரியுடைய சூப்பர் குட் பிலிம் நிறுவனம் வந்து தயாரிக்கிறாங்க. இந்த நிறுவனத்துக்கு நம்ம விஷாலுடைய திரைப்படம் தொண்ணூற்றி ஒன்பதாவது திரைப்படமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல யார் கதாநாயகியா நடிக்கிறாங்கன்னா நம்முடைய துஷாரா விஜய் நடிக்கிறாங்க. படத்தினுடைய பூஜை விழால வந்து நம்முடைய ஜீவா மற்றும் கார்த்தி இவங்க ரெண்டு பேருமே இந்த விழால கலந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம படத்துல இன்னும் யார் யாரெல்லாம் நடிக்கிறா அப்படின்ற தகவல்லாம் கூடிய விரைவில் நாங்க வெளியிடுவோம், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு இப்போ அந்த படக்குழுவினர் தகவல் வெளியிட்டிருக்காங்க. ஜென்ம நட்சத்திரம் திரைப்படம் முடிஞ்ச பிறகு இயக்குனர் பி மணிவர்மன் வந்து அடுத்ததா ஒரு சூப்பரான கிரைம் த்ரில்லர் திரைப்படத்தோடு இப்போ வந்திருக்காரு. இயக்குனர் பி மணிவர்மன் இயக்குற தற்போதைய திரைப்படம் வந்து இரண்டு பாகங்களா உருவாக இருக்கு. இந்த திரைப்படத்தை யார் தயாரிக்கிறானா இந்த திரைப்படத்தை முரளி கபீர்தாஸ் வந்து தயாரிக்கிறாரு. இவரும் ஜென்ம நட்சத்திரம் திரைப்படத்தை தயாரிச்சிருப்பாரு. ஜென்ம நட்சத்திரம் திரைப்படம் வந்து இதுவரையில வெளியாகாத நிலையில இப்போ இந்த இரண்டாவது திரைப்படத்தினுடைய வேலைகள் எல்லாமே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மும்பையில அந்த படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாமே நடத்துறதுக்கான வேலைகள் எல்லாமே வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த இரண்டு பாகங்களா உருவாக்கக்கூடிய திரைப்படத்துக்கான கதையை வந்து யாரு எழுதியிருக்காங்கன்னா நடிகர் தமன் வந்து எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த திரைப்படத்துல இன்னும் யார் யாரெல்லாம் நடிக்க போறா அப்படின்ற தகவல்லாம் நாங்க வந்து சீக்கிரமா அறிவிப்போம். இப்போதைக்கு இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு வந்து சென்னை மற்றும் டெல்லியில வந்து நடைபெறும் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு மாறுபட்ட கதைக்களமா இருக்கும். நீங்க வந்து இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு திரைப்படத்தை பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல ஒரு திரைப்படம். பல திருப்பங்கள் இந்த திரைப்படத்துல இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் எல்லாமே தொடர்ந்து வெளியிடுறதுக்கு தயாரா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நடிப்புல இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் கூலி திரைப்படம். இந்த திரைப்படம் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினான்காம் தேதி திரைக்கும் வர இருக்கு. படத்துக்கு யார் இசையமைச்சிருக்காங்கன்னா நம்முடைய அனிருத் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தினுடைய மோனிகா பாடல் வந்து அண்மையில வெளியாகி அப்படியே சமூக வலைத்தளம் முழுவதும் இந்த பாடல் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த திரைப்படம் மட்டும் இல்லாம அடுத்ததா ஜெயிலர் பாகம் இரண்டு திரைப்படத்திலையும் நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து நடிச்சிட்டு வராரு. ஆஹ் இந்த திரைப்படத்துக்கு அடுத்து இவர் யாரோடு இணைந்து வந்து பணியாற்ற போறாரு? எச் வினோத்தோடு இணைந்து பணியாற்ற போறாரா அல்லது நித்திலன் சுவாமிநாதனோடு இணைந்து பணியாற்ற போறாரா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் பல குழப்பங்கள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா இவங்க எல்லாருமே வந்து ரஜினிகாந்த் கிட்ட போய் கதை சொல்லியிருக்காங்க. இந்த இவங்க சொன்ன கதைகள்லயே நித்திலன் சுவாமிநாதன், அதாவது மகாராஜா திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் சொன்ன கதை வந்து இப்போ ரஜினிகாந்துக்கு வந்து பிடிச்சிருக்கதா சொல்றாங்க. அநேகமா இந்த திரைப்படம் வந்து ஓகே ஆனா ஆஹ் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் நித்திலன் சுவாமிநாதனும் இணைகிற திரைப்படத்தை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் தயாரிப்பாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகிருக்கு.
Tamil cinema பொறுத்த வரைக்கும் நிறைய இசையமைப்பாளர்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் தங்களுடைய சிறந்த இசைகளை வந்து வழங்கி கொண்டிருக்காங்க. ஆனா இப்போ வந்து tamil சினிமாவுக்குள்ள ஒரு புதிய ஒரு இசையமைப்பாளர் வந்து வரப்போறாரு. கேரளாவை சேர்ந்த இரந்தாஸ் முரளி என்ற ஒருத்தர் தான் இப்போ வந்து வேடன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. அவர் தான் இப்போ tamil சினிமாவுக்குள்ள ஒரு திரைப்படம் மூலமா வந்து இசையமைப்பாளரா வரப்போறாரு. இவர் வந்து இதற்கு முன்னர் வந்து நிறைய ஆல்பம் சாங்ஸ் எல்லாமே வெளியிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருடைய அநேகமான பாடல்கள் வந்து ஜாதியை வந்து வெறுக்கிற மாதிரி, ஜாதியை ஒழிக்கிற மாதிரியான பாடல்களும், இந்த ஏற்ற இறக்கமான இந்த மனிதர்களை வந்து வேற்றுமையா பாக்குற இந்த சமூகத்துக்கு வந்து அஹ் நிறைய கருத்துள்ள பாடல்களை வந்து வேடன் வந்து தந்திருக்காரு. வேடன் வந்து ஒரு இசையமைப்பாளராகவும் பாடகராகவும் இருக்காரு. இவர் வந்து டொவினோ தோமஸ் உடைய நடிப்புல உருவாகியிருந்த நரிவேட்டை திரைப்படத்திலையும் வாடா வேடா அப்படின்ற ஒரு பழங்குடியினருக்கான ஒரு பாடலை வந்து அஹ் தந்திருந்தாரு. அதே மாதிரி இதற்கு முன்னாடி வந்து மஞ்சுமல் பாய்ஸ் திரைப்படத்திலையும் இவருடைய ஒரு பாடல் வந்து இடம்பெற்றிருந்துச்சு. கொரோனா காலத்திலேயும் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துற மாதிரியான நிறைய பாடல்களை தந்திருந்தாரு. இதன் மூலமா நல்ல நல்ல கருத்துக்கள் கொண்ட ஒரு சமூக அக்கறை கொண்ட சில பாடல்களை வந்து இவர் தந்ததால இவருடைய சில பாடல்களும் வந்து பாட புத்தகங்கள்ல வந்து உள்ளடக்கிறதுக்கு வந்து இப்போ வந்து அனுமதியும் அளிச்சிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த வேடன் வந்து இப்போ விஜய் மில்டனுடைய இயக்கத்துல உருவாகக்கூடிய புது திரைப்படத்துல வந்து இசையமைப்பாளரா வந்து அறிமுகமாகிறாரு. இந்த திரைப்படத்துல பரத், ஆரி அர்ஜுனன், அம்மு அபிராமி இவங்க எல்லாமே வந்து நடிக்கிறாங்க. இந்த திரைப்படம் மூலமா tamil சினிமாவுக்குள்ள வேடன் வந்து இசையமைப்பாளரா அறிமுகமாகிறாரு. tamil சினிமால பிரபல நடிகர்கள்னு சொல்லலாம் ஃபகத் ஃபாசில் மற்றும் வைகை புயல் வடிவேலு. இவங்க இருவருடைய நடிப்புல உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த மாரிசன் திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து அதாவது ட்ரெவலிங்க மையமா கொண்டு உருவாகி இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். இந்த படத்துல ஆஹ் கோவை சரளா இருக்காங்க, லிவிங்ஸ்டன் இருக்காரு, தேனப்பன் இருக்காங்க. இப்படி நிறைய முக்கியமான நடிகர்கள் எல்லாமே இந்த திரைப்படத்துல வந்து நடிச்சிருக்காங்க. படத்துக்கு யார் இசையமைச்சிருக்காங்கன்னா நம்முடைய யுவன் சங்கர் ராஜா வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த மாரிசன் திரைப்படத்தை சுதீஷ் சங்கர் வந்து இயக்குறதோட கிருஷ்ணமூர்த்தி வந்து இந்த படத்திற்கான கதை வசனம் எல்லாமே எழுதியிருக்காரு. இந்த திரைப்படம் மாரிசன் திரைப்படம் வந்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி திரைக்கு வர்றதோட இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் எப்போங்க வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்த்திருந்தவங்களுக்கு இன்றைய தினம் இந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை படக்குழுவினர் வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய சூப்பரான cinema தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் cinema நிகழ்ச்சியில இனிமையான cinema தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ரினோ.